ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமோங்க. நம்ம மல்லியும் அரவிந்தும் பார்த்திங்கன்னா புதுசாக வந்த நம்ம தேவசேனா லாயரை பார்க்க போயிருக்காங்க. அப்படி பார்த்துட்டு அவங்கக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதாவது ராஜேஸ்வரி வந்து பொய் சொல்லி எல்லா விஷயத்தையும் வந்து அவ பக்கம் திருப்பிக்கிட்டா. ஆனால் விஜய் வந்து எதுவுமே வந்துட்டு கொலை பண்ணலை, தப்பு பண்ணலை அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது, சரி ஓகே, எனக்கு வேறு கேஸ் இருக்குது, நீங்கள் வேறு ஒரு அட்வொகேட்டரை போய் பார்க்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அரவிந்த் சொல்கிறாங்க, நாங்கள் எல்லா அட்வொகேட்டரும் பார்த்துட்டு தான் மேம் இங்கே வந்தோம். உங்ககிட்ட வந்தால் ஏதாவது நல்லது நடக்கும்னு நினச்சி தான் வந்தோம். நீங்களே இப்படி சொல்கிறீங்களேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மல்லி சொல்கிறாங்க, சரி வாங்க அரவிந்த், நம்ம என்ன செஞ்சாலும் அந்த ராஜேஸ்வரியை எதுவும் பண்ண முடியாது போல இருக்குது. அவள் நினைக்கிறது தான் நடக்குது போல், நம்ம சொல்கிறதெல்லாம் எதுவுமே நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது. சரி வாங்க போகலாம் அப்படின்றாங்க. என்னம்மா சொன்ன, என்ன பேர் சொன்ன, யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. ராஜேஸ்வரி அப்படின்றாங்க. ராஜேஸ்வரியா, யார் அவங்க, யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனிஸோட எம்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களா ராஜேஸ்வரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் பேசுகிறாங்க. ஆமாம் மேம், அவங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாங்க. தெரியுமாவா, தெரியும், நல்லா தெரியும் அவளை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி ஓகே, இதை வந்து நான் எடுத்து நடத்துகிறேன் அந்த கேஸை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தேவசேனா மேம் ஒத்துக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வெண்பா பார்த்திங்கன்னா நிஷா வந்து மொபைல் வச்சுட்டு போகிறாங்க. ஸோ அந்த மொபைல் எடுத்து நம்ம அன்னபூர்ணி பாட்டிக்கு ஃபோன் பண்ணி, பிக் பாட்டி நான் வெண்பா பேசுகிறேன் பிக் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லு சொல்லுடா சாமி, எப்படிடா இருக்க, நீ நல்லா இருக்கியாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லாவே இல்லை பாட்டி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு இங்கே பிடிக்கவே இல்லை பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குழந்த அழுது நம்ம அன்னபூர்ணி அம்மா கிட்ட. அன்னபூர்ணி அம்மாவுக்கு ஐயோ என்னடா தங்கம் என்னடா சொல்கிற அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் அமைதியாக நிற்கிறாங்க.